உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அடிக்கடி வந்துட்டே இருக்கா? அப்போ இதை செய்து பாருங்கள், கைமேல் பலன். பொதுவாக அனைவரும் எண்ணம் போல் வாழ்க்கை என சொல்வார்கள். இதனால் அவர்களின் மனதில் என்ன நினைக்கிறார்களோ அதன் பிரதிபலிப்பு தான் காட்சியாக வந்து சேரும். எனவே நம் எண்ணம், ஆற்றல் என அனைத்தும் தூய்மையாக இருந்தால் அனைத்தும் நல்லதாகவே முடியும். எனவே ஆரோக்கியமான மற்றும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த உறவை நல்ல மனதோடு நேசிப்பது ரொம்பவே முக்கியம். உங்கள் மனநிலையை மேம்படுத்தும், சுய அறிவை அதிகரிக்கும் மற்றும் ஆரோக்கியமான சூழலை வழங்கும் செயல்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஒருவர் நேர்மறையான எண்ணத்தை நிச்சயம் அடையலாம். உறவுகளில் தவறான புரிதல்கள், கடந்த கால அனுபவங்கள் அல்லது பாதுகாப்பின்மை காரணமாக தனி நபர்கள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குவது சாதாரண விஷயமே. இந்த எண்ணங்கள் அர்த்தமுள்ள தொடர்பாடல் மற்றும் உணர்ச்சி பூர்வமான நெருக்கத்திற்கு தடைகளை உருவாக்கி உறவுக்கும் இருக்கும் நம்பிக்கை மற்றும் தொடர்பை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும். ஆரோக்கியமான மற்றும் ஆதரவான உறவை பேணுவதற்கு இந்த எண்ணங்களை நிவர்த்தி செய்வது அவசியம். இத்தகைய தேவையற்ற தடைகளை எளிதான முறைகள் மூலம் நிர்வகிக்க முடியும். இதனை தொடர்ந்து பயிற்சி செய்தால் மிகவும் நேர்மறையான மற்றும் மீள்தன்மை கொண்ட மனநிலைக்கு வழிவகுக்கும். வாழ்க்கையின் பிரச்சனைகளை மிகவும் நேர்மறையான மற்றும் சமநிலையான மனநிலையுடன் சமாளிப்பதற்கு கூறப்பட்டுள்ள ஐந்து அணுகுமுறைகள் உதவக்கூடும். நன்றியுணர்வு சிந்தனைகள் நமது கவனத்தை எதிர்மறையிலிருந்து நேர்மறைக்கு மாற்றும். ஒவ்வொரு நாளும் நமக்கு நடந்த நல்ல விஷயங்களை எழுதுவது நேர்மறையான மனநிலையை சேகரிக்க உதவுகிறது மற்றும் எதிர்மறை எண்ணங்களின் தாக்கத்தை குறைக்கிறது. நம் வாழ்க்கையின் நல்ல அம்சங்களை ஒப்புக்கொள்வதன் மூலம் நமது அணுகுமுறையை மறு வடிவமைத்து மிகவும் நம்பிக்கையான கண்ணோட்டத்தை வளர்த்துக் கொள்ளலாம். நம் மனதில் எதிர்மறை எண்ணம் வரும்போது அது உண்மைகளை அடிப்படையாக கொண்டதா அல்லது அனுமானங்களை அடிப்படையாக கொண்டதா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மேலும் அதை மீண்டும் நேர்மறையாகவோ அல்லது நடைமுறை ரீதியாகவோ புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த பயிற்சி ஆரோக்கியமான மனநிலையை உருவாக்கும். எதிர்மறை சிந்தனையின் விளைவை குறைக்கவும் உதவும். ஆதரவான உற்சாகமூட்டும் மக்களுடன் நேரத்தை செலவிடுவதும் மகிழ்ச்சியான செயல்கள் அல்லது பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவதும் எதிர்மறை எண்ணங்களை தணிக்க உதவுகிறது. ஒவ்வொரு நாளும் நினைவாற்றல் அல்லது தியானத்தை பயிற்சி செய்வது எதிர்மறை எண்ணங்களில் மூழ்குவதை தவிர்க்க உதவியாக இருக்கும். இந்த பயிற்சி உள் அமைதி உணர்வை வளர்க்கவும் மன அழுத்தம் மற்றும் எதிர்மறையை எதிர்த்து போராடவும் உறுதுணையாக புரிகிறது. சுறுசுறுப்பான நடைப்பயிற்சி, யோகா அல்லது நடனம் போன்ற வழக்கமான உடற்பயிற்சிகளில் பங்கேற்பது பல உடல் மற்றும் பல நன்மைகளை கொண்டிருக்கிறது. சுறுசுறுப்பாக இருப்பது எதிர்மறை எண்ணங்களில் இருந்து உங்களை திசை திருப்ப உதவுகிறது மற்றும் தேங்கி நிற்கும் ஆற்றலை வெளியிடுவதற்கான ஆரோக்கியமான வழியை உங்களுக்கு வழங்குகிறது. எனவே ஒரு சில விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் நம் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பயனுள்ளதாக அமையும்.